ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கு நாங்கள் கிறிஸ்டினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் கிறிஸ்டியில் வந்து என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்களும் அவளோட எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. அதாவது இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற விடயம் வந்து பெட்ரோனாஸ் டிவின் டவர் எங்கே இருக்குது அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மலேசியாவின் ஒரு தலைநகரமான வந்து கோலாம்பூரில் தான் இருக்கிறதா. இந்த பெட்ரோனாஸ் இரட்டை கோபுரம் ஒன்றோடு ஒன்று வந்து இணைக்கப்பட்ட 88 அடுக்குகளை கொண்ட ஒரு வானளாவிய கட்டிடமாகவும் இது காணப்படுகிறதாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கட்டிடம் 1483 அடி உயரம் கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. 1998 முதல் 2004 வரை உலகிலே வந்து உயரமான கட்டிடம் என்ற ஒரு பெருமையையும் வந்து தாங்கி கொண்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல தான் 2019 வரை வந்து உலகிலே உயரமான இரட்டை கோபுரம் என்ற ஒரு பெருமையை வந்து சுமந்து கொண்டிருக்கிறதா. இது மிகவும் வந்து பிரசித்தி பெற்ற ஒரு சுற்றுலா தலமாகவும் புகைப்படம் எடுத்துக் கொள்வதற்கு ஒரு சிறந்த இடமாகவும் முக்கியமாக வந்து சொல்லப்போனால் மாலை நேரத்தில் சுற்றுலா பயணிகளின் வருகை வந்து அதிகமாகவே இருக்கும்னு சொல்லப்படுகிறது. அதாவது பெட்ரோனாஸ் இரட்டை கோபுரம் மலேசியாவின் சின்னமாகவே விளங்குகிறது என்று கூறினாலும் மிகையாகாது. ஏன்னு சொன்னால் பெட்ரோனாஸ் கோபுரத்தில் வந்து 86வது மாடி வரை வந்து மக்களுக்கு அனுமதி இருக்கிறதா. பெட்ரோனாஸ் இரட்டை கோபுரத்தை வடிவமைத்த கட்டிட வடிவமைப்பாளர் பார்த்தீங்கன்னா சீசர் பெல்லியாகவும் காணப்படுகிறாராம். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா பெட்ரோனாஸ் ட்ரிவின் டவரை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.